இந்த வீடியோவில் சர்க்கரை வள்ளி கிழங்கை நம்ம எப்படி சரியான மெத்தடில் வேக வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வந்து எங்கள் ஊரில் சீனி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ அந்த மாதிரி வந்து சொல்லலாம். இப்போ வந்து இது வந்து ரொம்பவே சீசனாக இருக்குங்க. இந்த டைமில் ரொம்ப நிறைய கிடைக்கும் நமக்கு. இந்த சீனி கிழங்கு வந்து கிடைக்கும்போது நம்ம இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் ஒரு 3 சீனி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு, மண் நல்லா இருக்கும், நல்லா கழுவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு நான் ஒரு புட்டு வைக்கிற பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதாவது ஆவியில் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். நீங்கள் இது இல்லைன்னா நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் கூட நம்ம வந்து இதே மாதிரி வேக வச்சுக்கலாம். நம்ம சீனி கிழங்கு எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சு ஆவியில் வேக வைக்க போகிறோம். இதே மெத்தடில் நம்ம வந்து இட்லி தட்டுலேயும் எடுத்து வச்சு கீழே தண்ணி ஊற்றி மேலே இட்லி தட்டில் வச்சு அதில் கூட வச்சு ஆவியில் வேக வச்சுக்கலாம். நம்ம இது வந்து குக்கரில் வந்து நம்ம வேக வைக்க போகிறது கிடையாது. குக்கரில் வேக வச்சோம்னா நமக்கு தண்ணியாக அந்த மாதிரி ஆயிரும், அப்புறம் சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், நமக்கு சூப்பராக வெந்து வரும். கீழே ஒரு பானை வச்சுருக்கேன். அதில் வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த அந்த சீனி கிழங்க எடுத்து மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். கரெக்டாக ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். குக்கரில் வேக வைக்கும்போது நம்ம தண்ணி ஊற்றிருப்போமா, அது வந்து தண்ணியோட தண்ணியாக வெந்திருக்கும் போது அப்படியே அவிஞ்சி அதோட ஒரு மாதிரி நச நசன்ற மாதிரி ஆயிரும். நம்ம இந்த மெத்தடில் ட்ரை பண்ணும்போது சூப்பராக நமக்கு அழகாக வெந்து கிடைக்கும். சின்ன பசங்களுக்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். இது வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் பார்த்திங்களா, நல்லா இனிப்பாக இருக்குமா. அதனால் இதில் வந்து நம்ம நிறைய ரெசிபீஸ் கூட பண்ணலாம். பணியாரம், அப்புறம் சுசியம், வடை, போண்டா, சிப்ஸு, இந்த மாதிரி நிறையா ஐட்டம்ஸ் வந்து இந்த நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்குலேயே நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக நமக்கு வெந்து வந்திருக்கு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதோட தோலை வந்து நம்ம உரிச்சிக்கலாம். ஆறுறதுக்கு முன்னாடியே நம்ம உரிச்சோம்னா கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு முதல்ல உரிக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் உரிச்சிக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸ்வீட் பொட்டேட்டோ வாங்கினீங்கன்னா இந்த மெத்தடில் ஒரு தடவை அவிச்சு பாருங்கள், சூப்பராக நமக்கு வெந்து வரும். இந்த சீனி கிழங்கு வந்து எல்லோ கலரில் இருக்குது. சிலது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். இது கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். ரொம்பவே ஆரோக்கியமான இந்த சர்க்கரைவள்ளி கிழங்க சீசன் கிடைக்கும்போது நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் இந்த மெத்தடில். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய். வேறு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.